தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் மிக கனமழையினுடைய தீவிரமானது அதிகமாகிட்டே இருக்குது. வட தமிழ்நாட்டிலும் நல்ல மழை பொழிவு மிக அதிகமாக நமக்கு வந்து பதிவாகும். ஏற்கனவே ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் பல்வேறு மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆகவே விரைவில் ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் தமிழ்நாட்டில் தீபாவளி முடிந்த பிறகு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் தொடர்ந்து உருவாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதன் காரணமாக தீபாவளி நாட்கள் முடிந்தவுடன், அதாவது இருபது இருபத்தி ஒன்றுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. இது கனமழையாக இருக்குமா, மிக கனமழையாக வருமா, ரெட் அலர்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நம்ம சொல்கிறோம், நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வரும் நாட்களில் எத்தனை புயல்கள் இருக்குது, எப்போ நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். அதனால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்கள். இனி வருகிற நாட்கள் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களாக பார்க்கப்படுது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் மிக கனமழையினுடைய தீவிரம் குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் சரி, அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா அதிகாலை மற்றும் காலை நேரங்களில் குறிப்பாக தென் மாவட்டத்தில் நேற்றைய தினங்களில் மிக தீவிரமான கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டது. அதுக்கப்புறம் அதே மாதிரி நேற்றைய தினங்களில் மாலை நேரங்களில் உள் மாவட்டங்கள் Salem, நாமக்கல் போன்ற இடங்களில் கனமழையானது மிக தீவிரமாக பதிவானதை நம்ம பார்த்தோம். அப்போ இனி வரும் நாட்களிலும் எல்லா மாவட்டங்களிலுமே நம்ம கனமழை உண்டு. அதனால் வடகிழக்கு பருவமழை தானே, வெறும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு மட்டும்தான் மழை பதிவாகும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் இடைவிடாத கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே தென் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்த நிலையில் வட தமிழகத்திலும் பல்வேறு இடங்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக நமக்கு பதிவாகும். ஏன்னா தென் மாவட்டங்களில் பல இடங்களிலும் நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாச்சுங்க. அதாவது பதினஞ்சு சென்டிமீட்டர், சும்மா சாதாரணம் இல்லை, பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பொழிவு நமக்கு வந்து பதிவாகியிருக்கு தூத்துக்குடி மாவட்டங்களில். அதேமாதிரி திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவாகியிருக்கு. ஆகவே ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது சாதாரண மழை பொழிவே கிடையாதுங்க.
ஆகவே ஒரு குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு பாருங்கள் பதிவாகிட்டு இருக்கு. இதே மாதிரியான மழை பொழிவு தான் இனி வரும் நாட்களில் நம்ம எதிர்பார்க்க முடியும். அதாவது குறுகிய நேரங்களிலேயே அதிக மழை பொழிவு, விடிய விடிய, அதாவது இரவு நள்ளிரவில் ஆரம்பித்த மழை பொழிவு தொடர்ச்சியாக பதிவாகி விடிய விடிய நல்ல ஒரு கனமழை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் மாவட்டத்தில் மழை பெய்து அதிக பாதிப்புகள், அதாவது குறிப்பாக தாழ்வான பகுதிகள், ஏற்கனவே நம்ம சொன்ன சொல்லியிருந்தோம் வடகிழக்கு பருவமழை அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் தான் ஆகியிருக்கு. தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் தாழ்வான இடங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பதிவாகியிருக்கிறது. ஆகவே படிப்படியாக மற்ற இடங்கள் இன்னும் நமக்கு நிறைய மாவட்டங்களில் மிக கனமழை இருக்குது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான டெல்டா மாவட்டங்களிலும் வரும் நாட்களில் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்க போகுது. அதனால் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருங்க. வட தமிழ்நாட்டிலும் பல்வேறு பகுதிகளில் நிச்சயம் நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். அறிவித்தபடி தீபாவளி முடிந்தவுடன் தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தில் கனமழையானது புரட்டி போடும். அதனால் தீபாவளி முடிந்தவுடன் தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி தொடர்ந்து தமிழக கடற்கரை ஒட்டி வந்து அதிக மழை வாய்ப்புகளை கொடுக்க போகுது. ஏன்னா இது முழுமையாக கரையை கடக்குமா அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து தீவிரமாக நம்ம கண்காணிச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தற்போதைய நிலவரப்படி இது தெற்கு ஆந்திராவிற்கு போகலாம் என்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தமிழகத்தில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? ஏன்னா நமக்கு வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்லாம் மழை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இது தமிழகத்தை ஒட்டி வந்து தான் தெற்கு ஆந்திரா பகுதிகளுக்கு நோக்கி நகர்கிறதை நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. இதில் ஏதேனும் திசைகள் மாற்றம் இருந்தால், ஒருவேளை திசை மாறினாலோ அல்லது முழுமையாக தமிழ்நாட்டிற்கே வந்து கரையை கடந்தாலோ நம்ம இனி வரும் நாட்களில் அறிவிக்கிறோம். தொடர்ந்து இது தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. ஆனால் ஒரு தாழ்வு பகுதிங்கிறது உருவாகும், அது மேலும் வலுப்பெறும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அறிவித்தபடி தீபாவளி முடிந்தவுடன் தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தில் கனமழை பொறுத்தவரை மிரட்டத் தொடங்கும். அதனால் மழைக்கு வந்து ஓய்வே கிடையாது. எப்போங்க நமக்கு மழைக்கு ரெஸ்ட் வரும் அப்படிலாம் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா இப்போ வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினங்களில் தொடங்கிய நிலையில் இன்னும் நமக்கு இனிமே தான் நமக்கு மழையே வந்து ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு ஆரம்பமான ஒரு மழை பொழிவு தான். இதுக்கடுத்து வரக்கூடிய மழை தான் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா அடுத்தடுத்த புயல் சின்னங்கள், தாழ்வு பகுதிகள் நேரடியாக தமிழகத்தில் கரையை கடப்பதால் சாதாரணமாகவே நமக்கு மிக கனமழை அப்படிங்கிறது நிச்சயமாக பதிவாக போகுது. ஆகவே தொடர் மழை வாய்ப்புகள் தமிழ்நாடு முழுவதுமாக எதிர்பார்க்க முடியும். வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவிலும் கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். ஏன்னா நேற்றைக்கே நம்ம பார்த்தோம், Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோட்டில் மாலை நேரங்கள் நல்ல மழை பொழிவு. மதிய நேரங்களுக்கு பிறகே மழை தீவிரமாக ஆரம்பிச்சது.
இன்றைக்கும் உள் மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றைக்கும் நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் நிச்சயமாக தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுது. சில இடங்களில் கனமழையாக இருந்தாலும் சில இடங்களில் மிக கனமழையினுடைய தீவிரமும் மிக அதிகமாக பதிவாக ஆரம்பிக்கும். தொடர்ந்து உள் மாவட்டங்கள், டெல்டாவினுடைய கடலோர பகுதி நாகை, தஞ்சை, திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறையிலும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. அதனால் தென் மாவட்டங்கள் மட்டும் பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்படிங்கிறதுல உள் மாவட்டங்களிலும் பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழைவானது நிச்சயமாக பதிவாகும். ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இறுதியில் நம்ம எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எப்போங்க ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்க, அதி கனமழை, அதீத கனமழை அப்படிலாம் வருமா அப்படின்னா அக்டோபர் இறுதி முதல், அதாவது அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், தீபாவளி முடிந்தவுடன் உங்களுக்கு தாழ்வு பகுதியெலாம் கரையை கடக்கும் போது இப்படிப்பட்டதான எச்சரிக்கைகள் நிச்சயமாக வரும். வங்கக்கடலில் உருவாக போகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர கண்காணிக்கப்பட்டு வருது. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக நம்ம வந்து கவனிச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தற்போதைய நிலவரப்படி இது தெற்காந்திர பகுதிகள் போல இருந்தாலும் முழுமையாக தமிழ்நாட்டிலே இது கரையை கடக்குமா என்பது குறித்து நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்து வருகிறோம். ஒருவேளை இதில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம அறிவிக்கிறோம். ஆனால் நிச்சயமாக ஒரு தாழ்வு பகுதி உருவாகி அக்டோபர் இறுதி நாட்கள், அதே மாதிரி நவம்பர் இரண்டாவது வாரத்திலும் ஒரு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நவம்பர் இரண்டாவது மூன்றாவது வாரங்களிலும் மிக வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நம்ம இனி அடுத்தடுத்து வரும் நாட்களில் பார்க்கலாம். சீக்கிரமாக இந்த மாந்தா புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடலில் உருவாகும் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறோம். ஏன்னா இந்த தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் கொண்டாலே அதற்கு புயல் அப்படிங்கிறத நமக்கு அர்த்தமாக இருக்கும். ஆகவே இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் நம்ம எதிர்பார்க்கிறோம். நாட்கள் இன்னும் நமக்கு நிறைய நாட்கள் இருக்குது. மழை நமக்கு ரொம்ப தொடர்ந்து அதிகமாக கொட்டி தீர்க்கும். தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க உஷாராக இருங்க நண்பர்களே. ஆகவே நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியிலும் மழை விட்டு வைக்க போகிறதில்லை. அங்கேயும் கனமழையானது விட்டு விட்டு பதிவாகும். உஷாராகிடுங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி தானே, நமக்கெல்லாம் மழை வராதுன்னு நினைக்காதீங்க. வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியிலையும் பரவலாக கனமழையானது தீவிரமடையும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு தொடர் கனமழையானது எதிர்பார்க்கலாம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.